பனித்துளிகள் மே 9, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு அவரில் நிலைத்திருங்கள். கொடுக்கப்பட்ட வசனம் ஏசாயா 41:13. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஹாரியட் டப்மேன் 19ஆம் நூற்றாண்டில் சிறந்த அமெரிக்க போராட்ட வீரர்களில் ஒருவர். குறிப்பிடத்தக்க தைரியத்தை காட்டி அமெரிக்காவின் வடக்கில் விடுதலையான நிலப்பரப்பு கடந்து வந்து அடிமைத்தனத்திலிருந்து தப்பித்த பின் 300க்கும் மேற்பட்ட அடிமைகளின் விடுதலைக்கு வழி நடத்தினார். தனது சொந்த சுதந்திரத்தை வெறுமனே அனுபவிப்பதில் திருப்தியாக இருந்துவிடவில்லை. நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அந்நியர்களை சுதந்திரத்திற்கு எடுத்து செல்ல 19 முறைகள் அடிமை மாநிலத்திற்குள் நுழைந்தார். சில சமயங்களில் கனடாவுக்கு நடந்து செல்லும் பாதையில் மக்களை வழிநடத்தினார். இத்தகைய துணிச்சலான நடவடிக்கைக்கு அவரை தூண்டியது எது? ஆழ்ந்த விசுவாசமுள்ள அந்த பெண்மணி ஒரு காலத்தில் இதை சொன்னார்: நான் எப்போதும் தேவனிடம் சொல்லுவேன், நான் உம்மில் நிலை நிற்கப் போகிறேன், நீர்தான் என்னை பார்க்க வேண்டும். மக்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற்றும் போது தேவனின் வழிகாட்டுதலை அவள் சார்ந்திருப்பது அவளுடைய வெற்றியின் ஒரு தனி சிறப்பாகும். தேவனிடம் நிலை நிற்பது என்றால் என்ன? ஏசாயா தீர்க்க தரிசனத்தில் ஒரு வசனம் உண்மையில் அவருடைய கையை நாம் பற்றி கொள்ளும் போது நம்மை பிடிப்பவர் அவர் என்பதை காண நமக்கு உதவக்கூடும். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஏசாயா 41:13. ஹாரியட் தேவனை இறுக்கமாக பற்றி கொண்டார். தேவன் அவளை பார்த்து கொண்டார். நீங்கள் என்ன சவால்களை எதிர்கொள்கிறீர்கள்? உங்கள் கையையும் உங்கள் வாழ்க்கையையும் அவர் பிடித்து கொள்வதால் தேவனிடம் உறுதியாக இருங்கள். பயப்படாதீர்கள். அவர் உங்களுக்கு உதவுவார். இப்பொழுதும் உங்களின் மிகப்பெரிய சவால் என்ன? நீங்கள் அவரை நம்புகிறீர்கள் என்று தேவனுக்கு தெரியப்படுத்த நீங்கள் என்ன செய்ய முடியும் அல்லது என்ன சொல்ல முடியும்? பிரச்சனை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் தேவன் நம்மோடு இருந்தால் நாம் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. அவருடைய பலத்தினால் நாமும் வல்லமை உள்ளவர்களாக மாறுகிறோம். எப்போது நீங்கள் சிறியதாகவும் முக்கியமற்றதாகவும் உணர்கிறீர்களோ, தீர்க்க முடியாத முரண்பாடுகளின் மத்தியிலும் தேவன் உங்களோடு இருந்து உங்களை பலப்படுத்துவதை நீங்கள் அறிய முடியும். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை தேடுங்கள். உங்கள் சவால்களில் வெற்றி அடைவீர்கள்.